நம்ம மருத்துவர் ஐயாவை பத்தி சில மாதிரி அந்த மாதிரி கருத்துக்கள்லாம் நிலவிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன?
ஆனால் நானும் பார்க்குறேன், சமூக வலைத்தளங்களில் நிறைய மருத்துவர் ஐயாவை பற்றின விமர்சனங்கள் வருது. அவர் சமீப கால அவர் நடந்துக்கிட்ட அவர் மூலியமாக நிறைய விஷயங்கள் வெளியே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எப்போவுமே தனி மனிதரை விட சமூகம் மிக பெரியதுன்னு, நம்ம சமூகத்துக்கு வந்து அவர் செஞ்ச அத்தனை நல்லதை தாண்டி இன்னைக்கு வந்து அவரை நிறைய பேர் வந்து தப்பு தப்பாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. அது காரணம் ஒரு தனி மனிதனோட செயல் தான். அதனால் அந்த சமுதாயத்தை யாரும் பழிச்சு பேசக்கூடாது. அவர் மிகப்பெரியவர். அந்த எண்ணம் எல்லாருக்கும் இருக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், தனி நபரை விட சமூகம் மிகப்பெரியது. அது எல்லாரையும் நல்ல செய்கிறவங்களை கொண்டாடும், கெட்டது செஞ்சால் தூக்கி போட்டு மிதிக்கும். அது எல்லாருக்கும் பொருந்தும்.
அவர் குடும்பத்திலிருந்தே இந்த மாதிரி எதிர்ப்புகள் வரதை வந்து அவர் ஒரு மன வருத்தத்தோட பேசியிருக்காரு. அதை பத்தி என்னன்னா?
ஆனால் அது எல்லாருக்குமே அந்த மன வருத்தம் இருக்குண்ணே. இப்போ உங்கள் குடும்பத்தில் ஒரு மூத்தவர் வந்து இப்படிலாம் செஞ்சால் உங்களுக்கு என்ன மனநிலை இருக்குமோ அதே மனநிலை தான் எனக்கும், அன்புமணி அண்ணனுக்கும் அதே மனநிலை தான் இருக்கும்னு நான் எனக்கு அன்புமணி அண்ணனை பற்றி நினச்சாதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவரோட மனநிலையிலேருந்து பார்த்தா இது ரொம்ப வருத்தக்குரிய செயல். ஏன்னா அவர் வந்து அவங்க மகளுக்கு திருமணமாகி அவங்க பேத்தி இருக்காங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி வயதில் இருக்க ஒரு மகனுக்கு இப்போ நடக்கிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எவ்வளோ வலியை கொடுக்குன்றதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த தருணத்தில் நான் அவர் கூட தானே நிற்கிறேன்.